தீவிர காளி பக்தரான விக்ரமாதித்தன் முருங்கை மரத்தில் தொங்குன ஒரு வேதாளத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டு படாத பாடு படுறாரு. கடைசியாக அதை காளி கோயிலுக்கு கொண்டு வர்றாரு. இந்த வீடியோவில் வேதாளங்கிறது யார், அது ஏன் முருங்கை மரத்தில் தொங்குது, அது ஏன் கதை சொல்லிக்கிட்டே இருக்குது, அதோட சாபம் நீங்கினதா, இந்த கேள்விகளுக்கு விடையை பார்க்கலாம். உண்மையில் வேதாளங்கிறது தேவர்கள் உலகத்தில் வாழ்ந்து வந்த புட்பதத்தனும் அவனோட மனைவி தேவதத்தையும் தேவர்களுக்கு ஆடை தைத்து கொடுக்குற பணி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் புட்பதத்தனுக்கு ஒரு விபரீத ஆசை தோணுது. அதுதான் ஈசனுக்கும் பார்வதி தேவிக்கும் அழகான உடை ஒன்றை தச்சு கொடுக்கணும்னு ஆசை. புட்பதத்தன் தான் நினச்சது போலவே அழகான ஆடைகளை தயாரித்து அதை ஈசனுக்கு வழங்க கைலாயத்துக்கு போகிறாரு. அங்கே போய் ஈசனை பார்த்த மகிழ்ச்சியில் வந்த வேலையை மறந்துட்டு ஈசனை வணங்கியே நேரத்தை கழிச்சிடுறாரு. ஈசன் கிட்ட விடை பெற்று அவன் திரும்ப போது இருள் சூழ்ந்து விடுது. பிறகுதான் அவனுக்கு ஆடையை ஈசனுக்கும் பார்வதிக்கும் தராம வந்துட்டது ஞாபகம் வருது. இருட்டு விட்டதால கைலாயத்தோட வாசல்லையே படுக்க முடிவெடுக்கிறாரு. அன்னைக்கு இரவு சிவபெருமான் பார்வதி தேவிகிட்ட ஒரு முக்கியமான தேவ ரகசியம் பற்றி சொல்றாரு. அது கைலாயத்தோட வாசல்ல படுத்திருந்த புட்பதத்தன் காதுல விழுந்துருது. மறுநாள் ஈசன்கிட்ட போயிட்டு தான் கொண்டு வந்த ஆடைகளை கொடுத்து ஆசி பெறுறாரு. நேற்று இரவு தான் கைலாயத்தோட வாசல்லே படுத்திருந்ததையும் சிவன் சொன்ன தேவ ரகசியத்தை கேட்டு விட்டதையும் அப்போதிருந்தே தன்னோட மனம் பாடாப்படுறதையும் சொல்றாரு. தேவ ரகசியத்தை கேட்டு விட்டதால கோபமுறாரு சிவபெருமான். இருந்தாலும் அவன் உண்மையை சொன்னதால அதை எக்காரணம் கொண்டும் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு அவனை எச்சரித்து அனுப்பிடுறாரு. கைலாயத்திலிருந்து திரும்பி வந்த புட்பதத்தன் ரொம்ப நாட்கள் நிம்மதி இல்லாமல் தவிக்கிறான். அவனோட மனைவி பல முறை கேட்டும் காரணம் என்னன்னு சொல்லாத புட்பதத்தன் ஒரு நாள் அழுத்தம் தாங்காம அந்த தேவ ரகசியத்தை தன்னோட மனைவிகிட்ட சொல்லிடுறான். இது உடனே ஈசனுக்கு தெரிஞ்சிருது. தன்னோட பேச்சை மதிக்காத புட்பதத்தனை வேதாளமா மாறி பூமியில முருங்கை மரத்துல தொங்கும்படியும் ரகசியத்தை காக்க முடியாத நீ இனி கேள்விகள் கேட்டுக்கிட்டே உன்னோட வாழ்நாளை கழிப்பாயினும் ரகசியத்தை கேட்ட தேவதத்தை வானத்துல இரவு முழுவதும் வீணை வாசிச்சு மற்றவங்க உறக்கத்தை கெடுத்து கொண்டே இருப்பாயின்னு சாபம் அளிக்கிறாரு. பல ஆண்டுகளா வேதாளமாக புட்பதத்தன் சுடுகாட்டில் உள்ள முருங்கை மரத்துல தலைகீழா தொங்கிட்டு இருக்கான். அந்த நேரத்துல முனிவன் ஒருவன் வேதாளத்தை தன்னோட அடிமையாக்கி அதோட சக்திகள் மூலமா அந்த உலகத்தால நினைக்கிறாரு. அதுக்காக தவம் இருந்தபோது காளி தேவி ஆயிரம் அரசர்களோட தலையை தனக்கு காணிக்கையா அளிச்சாதான் உன்னோட வேண்டுதல் நிறைவேற்றுவேன்னு சொல்லிடுறாங்க. அந்த கொடூர முனிவனும் பல அரசர்களை ஏமாற்றி காளி கோயிலுக்கு அழைச்சி வந்து அவங்கள பலி கொடுக்க தொடங்குறாரு. இப்படியே தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது அரசர்களோட தலையை காளிக்கு பலி கொடுத்துட்றாரு. ஆயிரமாவது பலியாக விக்ரமாதித்தனை பலி கொடுக்க நினைச்ச முனிவன் விக்ரமாதித்தனோட அரசவைக்கு போயிட்டு காட்டுக்குள்ள ஒரு காளி கோவில் இருப்பதாகவும் அங்கே வேணா உங்க நாடு வளம் பெறும்னு சொல்லிடுறாரு. விக்ரமாதித்தனும் முனிவனோட பேச்சை நம்பி அவரோட போக சம்மதிக்கிறாரு.
முனிவரோட காளி கோயிலுக்கு போன விக்ரமாதித்தன் அன்னைக்கு இரவு அந்த கோவில் மண்டபத்தில் தங்க முடிவெடுக்கிறாரு. முனிவனும் பூஜை முடிஞ்ச உடனே விக்ரமாதித்தனை பலியிட முடிவெடுக்கிறாரு. அப்போ தூரத்திலிருந்து கேட்ட மனசை மயக்கிற வீணை இசை அவனை ஈர்க்குது. இசை வந்த திசையை நோக்கி நடக்கிறாரு. அங்கே ஒரு அழகிய பெண் இருட்டில் அமர்ந்து வீணை வாசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவகிட்ட நீ யாரு, ஏன் வனத்துக்குள்ளே அமர்ந்து வீணை வாசிச்சுக்கிட்டு இருக்கேன்னு கேட்குறாரு விக்ரமாதித்தன். அந்த பெண் வேற யாரும் இல்லை, தேவ ரகசியத்தை கேட்ட புட்பதத்தனோட மனைவி தேவதத்தை. அவள் தன் கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்றா. அவ மேலே இரக்கம் கொண்ட விக்ரமாதித்தன் தங்களோட சாபம் தீர என்ன செய்யணும்னு தேவதத்தைகிட்ட கேட்குறாரு. அதுக்கு தேவதத்தை, நானும் வேதாளமாக தொங்கிட்டு இருக்கிற என்னோட கணவரும் காட்டுக்குள்ளே இருக்க காளி கோயிலுக்கு போய் வழிபட்டா, ஆனால் என்னோட கணவரை அந்த முருங்கை மரத்துலேருந்து இறக்கி காளி கோயிலுக்கு அழைச்சி வர்றது இயலாத ஒன்றுன்னு சொல்லி அழுகிறா. அது எவ்வளவு பெரிய ஆபத்தாக இருந்தாலும் நான் அதை செய்கிறேன்னு கூறி அங்கேருந்து போயிடுறாரு விக்ரமாதித்தன். சுடுகாட்டிற்கு போன விக்ரமாதித்தன் அங்கே தலைகீழாக தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை கட்டி முதுகுல போட்டுக்கிறாரு. அது வரைக்கும் அமைதியாக இருந்த வேதாளம் விக்ரமாதித்தன்ட்ட பேச தொடங்குது. நான் கோயிலுக்கு போகும் வரை நீ ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது. அதே நேரம் நான் ஒரு கதை சொல்லி அதுலேருந்து கேள்வி கேட்பேன். அதுக்கு பதில் தெரிந்தும் நீ கூறவில்லைன்னா உன்னோட தலை வெடிச்சிரும் அப்படின்னு வேதாளம் சொல்லுது. விக்ரமாதித்தன் என்ன சொல்றதுன்னு தெரியாம முழிக்கிறாரு. அவர்களோட பயணமும் தொடங்குது. விக்ரமாதித்தன் முதுகுல ஏறிய வேதாளம் அவன்கிட்ட கதை சொல்ல தொடங்குது. விக்ரமாதித்தனும் கதை கேட்க தொடங்குறான். இறுதியா வேதாளம் கதையிலிருந்து ஒரு கேள்வி கேட்குது. அதற்கான விடை விக்ரமாதித்தனுக்கு தெரிஞ்சிருந்துச்சு. பதில் சொன்னா வேதாளம் மறுபடியும் முருங்கை மரம் ஏறிடும். பதில் சொல்லலைன்னா தலை வெடிச்சு சிதறிடும். என்ன செய்யலான்னு யோசிச்ச விக்ரமாதித்தன் பதிலே சொல்லிடலான்னு வாய் திறந்து பதில் சொல்லிட்டாரு. தான் இட்ட நிபந்தனையை விக்ரமாதித்தன் மீறினால மறுபடியும் முருங்கை மரத்துக்கே போயிடுச்சு வேதாளம். இதே மாதிரி இருபத்தி நான்கு முறை கதை சொல்லி மறுபடியும் முருங்கை மரத்திற்கே போயிடுது வேதாளம். மீண்டும் வேதாளத்தை தன்னோட முதுகுல ஏற்றிக்கிட்டு கோயிலுக்கு கிளம்புறாரு விக்ரமாதித்தன். இந்த முறை வேதாளம் கதை சொல்ல தொடங்குது. ஆனால் விக்ரமாதித்தன் வாயை திறந்து பேசலை. கேள்விக்கு பதில் சொல்றது போல பாசாங்கு செஞ்சுட்டு கோவில் வர வந்துட்டாரு. விக்ரமாதித்தனையே கவனித்து வந்த வேதாளம் கோவில் வந்ததை உணரவே இல்லை. சிவன் கூறினபடி கோவிலுக்கு புட்பதத்தனும் தேவதத்தையும் சேர்ந்து வந்ததால அவர்களோட சாபம் நீங்கிடுச்சு. சாபம் நீங்கின புட்பதத்தன் விக்ரமாதித்தனுக்கு நன்றி சொல்லி முனிவரோட உண்மையான எண்ணத்தை பற்றியும் சொல்றாரு. இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த விக்ரமாதித்தன் அந்த முனிவரோட தலையை காளிதேவி முன்னாடி வெட்டி வீழ்த்திடுறாரு. அப்போ அங்கே தோன்றின காளிதேவி, விக்ரமாதித்தா, நீ கொடுத்த பலியில என்னோட மனம் குளிர்ந்துடுச்சு, உனக்கு என்ன வரம் வேணும் கேளுன்னு சொல்றாங்க. அதுக்கு விக்ரமாதித்தன் முனிவரால் கொல்லப்பட்ட அனைத்து அரசர்களும் உயிர் பெற வேணும்னு வரம் கேட்குறாரு. காளிதேவியும் விக்ரமாதித்தன் கேட்ட வரத்தை தந்தது இல்லாமல் அவனையும் அவன் நாட்டு மக்களையும் வாழ்த்திட்டு போறாங்க.